வணக்கம் மக்களே, ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மூணாம் தேதி முடிஞ்சது. இந்தியன் பிரீமியர் லீக்கோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது சீசனும் நெருங்கி வந்துட்டு இருக்கு. அதோட இந்த மாதத்தோட இறுதியில தான் மினி ஆக்ஷன் நடைபெறும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதுக்காக எல்லா அணிகளும் தயாராகி வந்துட்டு இருக்காங்க. எலிமினேட்டர் வரைக்கும் வந்து தோல்வியை தழுவின மும்பை இந்தியன்ஸ் அணி புள்ளி பட்டியல்ல நாலாவது இடத்துல நிறைவு செஞ்சாங்க. வரலாற்று ரீதியா பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஹர்திக் பாண்டியாவா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜாகிர் கானா இருக்கட்டும், ஒவ்வொரு சீசனுக்கும் முன்னதா ஒரு சிறந்த வீரரை தேர்ந்தெடுத்து சிறந்த வர்த்தக அணியாவே இருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல்காக வரப்போற மினி ஏலத்துல மும்பை அணி வாங்க விரும்பும் வீரர்கள் பத்தி பார்த்தோம் அப்படின்னா முதல் இடத்துல வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மெகா ஏலத்துல வாஷிங்டன் சுந்தர மூணு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஜிடி அணி வாங்கினாங்க. இருபத்தைந்து வயதான இவரு அந்த அணிக்காக ஆறு ஆட்டங்கள்ல மட்டுமே விளையாடி இருக்காரு அப்படின்றதையோ, ரஷித் கான் மற்றும் சாய் கிஷோர் இப்படின்னு ரெண்டு ஸ்பின்னர்கள் ஏற்கனவே இருக்காங்க அப்படின்றதையும் கருத்துல வச்சுக்கிட்டு சுந்தர் உண்மையிலே மும்பை அணிக்கு மாற்றப்பட்டாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த வீரர் குல்தீப் சென். ஜஸ்பிரித் பும்ரா இல்லாததை சமாளிக்க மும்பை அணி எப்பவுமே சிரமப்பட்டு வராங்க. இது இப்போ அப்படின்னு இல்ல, ஐபிஎல் உடைய ஒவ்வொரு சீசனோட தொடக்கத்திலையும் ஒரு பொதுவான நிகழ்வாவே மாறிடுச்சு. தங்களுக்கு ஒரு பொருத்தமான மாற்று வீரர் தயாரா இருக்கிறத உறுதி செய்ய குல்தீப் சென்னை வாங்குறதுக்கு முடிவு பண்ணிருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. குல்தீப் சென்க்கு பன்னெண்டு ஐபிஎல் போட்டிகள்ல விளையாடிய அனுபவம் இருக்கு. அதோட அவர் அனைத்தையும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக விளையாடி இருக்காரு. அவர் ஒரு அதிரடி வேகப்பந்து வீச்சாளர். அடுத்ததா விஷ்ணு வினோத். மும்பை அணிக்கு இந்திய விக்கெட் கீப்பிங் துறையில நல்ல வாய்ப்பு இல்ல அப்படின்னே சொல்லலாம். கே எல் ஸ்ரீஜித் மற்றும் ராபின் மின்ஸ் அணியோட தேவைகளுக்கு நியாயம் செய்யல. இதன் விளைவா அந்த அணி கேரளாவோட விஷ்ணு வினோத்தை நோக்கி திரும்பக்கூடும்னு எதிர்பார்க்கப்படுது. விஷ்ணு வினோத் ஏற்கனவே மும்பை அமைப்போட ஒரு பகுதியாவே இருந்திருக்காரு. அதனால நிலைமைகளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைத்து கோரிக்கைகளுக்கு ஏற்ப செயல்படுவது அவருக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு மும்பை இவரை டார்கெட் பண்றாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் மும்பை அணி எந்தெந்த வீரர்கள்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா Robin Minz, Karan Sharma, Reece Topley, Raj Bawa, Satyanarayana Raju, Bevon Jacobs இந்த வீரர்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க. அதோட இன்னும் சில அணிகளும் வீரர்களை ரிலீஸ் பண்ண தயாரா இருக்காங்க. அந்த வகையில லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னா ரவி பிஷ்னாய், ஆரியன் ஜுயல், ஆகாஷ் தீப், ஹிமத் சிங், ஆகாஷ் சிங், Shamar Joseph, Arshin Kulkarni, William O'Rourke, Shardul Thakur இந்த வீரர்களெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்களாம். அடுத்ததா பஞ்சாப் அணி யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னா Yuzvendra Chahal, Aaron Hardie, Xavier Bradley, Mitchell Owen, கெயில் ஜாம்சன் இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க. அடுத்ததா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னா வனிந்து ஹசரங்கா, மகேஷ் தீக்ஷனா, துஷார் தேஷ்பாண்டே, சிவம் துபே இந்த வீரர்களெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க. அடுத்ததா எஸ்ஆர்எச் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆடம் ஜாம்பா, இஷான் கிஷன், நிதிஷ்குமார் ரெட்டி, முகமது ஷமி, அபினவ் மனோகர் இந்த வீரர்கள் எல்லாம் எஸ்ஆர்எச் அணி ரிலீஸ் பண்ண போறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.